மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
ரஷ்ய எழுத்தாளர் ஆண்டன் செக்கோவின் பேச்சாளர், மாப்பிள்ளையும் அப்பாவும், ராஜதந்திரி, முதல் வகுப்பு பயணிகள் உள்ளிட்ட சிறந்த கதைகள் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் vikatan பிளேயில். இப்போவே vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. செக்கோவ் கதைகளை கேளுங்க.
இனிய நெஞ்சங்களுக்கு வீக்கெண்ட் வணக்கங்கள். சனிக்கிழமை. சரி, ஒரு பக்கம் அதிமுக பாஜக ரெண்டு பேரும் என்டிஏ கூட்டணியில இணைந்து கிட்டத்தட்ட 6 மாதங்கள் ஆகிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஆனாலும் ஓயாத உள்ளடி பஞ்சாயத்துகள் இருந்துகிட்டே தான் இருக்கு. இருந்தாலும் திமுக காங்கிரஸ் இடையே தான் விரிசல் தொடங்கிருச்சு அப்படின்னு எப்ப எடப்பாடி கொளுத்தி போட்டாரோ அதுல இருந்து இங்கேயும் பல்வேறு அதிர்வுகள், ஆட்சியில பங்கு வேணுங்கிறது, 117 தொகுதிகள் வேணும் அப்படின்னு சொல்றது, தினந்தோறும் ஏதாவது ஒன்று ஒரு அரசியல் வெடிகுண்டு வீசப்பட்டு கொண்டே இருக்கு இந்தியா கூட்டணிக்குள்ளாரியும். குறிப்பா காங்கிரஸ் இரட்டை அஜெண்டாவோடு சில நெருக்கடிகளை கொடுக்கறாங்க அப்படிங்கிறாங்க. அதே நேரத்துல 2026 சக்சஸ் ஆக்கணும்னா அந்த 2006 மட்டும் வந்துடக்கூடாது, அதுல சில விஷயங்கள் இருக்கு. அந்த ஒரு எச்சரிக்கை மணியும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. புது ரூட் எடுக்கிறாரு mkstalin அப்படின்னு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. சீனியர் அமைச்சர்களுக்கு புது புது அசைன்மெண்ட்டுகள். ஏன்னா களம் பார்த்தோம்னா ஒரு பக்கம் என்டிஏ கூட்டணி, இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணிக்குள்ளார இருந்து பல்வேறு கட்சிகள் தரக்கூடிய நெருக்கடிகள், வெளியில பார்த்தோம்னா தவெக, இப்படி பல விஷயங்கள் இருக்கு இல்லையா? இதெல்லாம் சரி கட்டுவதற்காகவே புதிய புதிய பிளான்களை வகுத்தபடி இருக்காரு அப்படிங்கிறாங்க. உதயநிதி ஸ்டாலினுக்கும் அசைன்மெண்ட்டுகள் அதிகரிச்சிருக்குங்கிறாங்க. இன்னொரு பக்கம் உபரி உத்தரப்பிரதேசம், பற்றாக்குறை தமிழ்நாடு, CAG அறிக்கைங்க. ஸோ இந்த பரபரப்பான பின்னணிகள் இருக்கு இல்லைங்களா, இதுதாங்க இன்றைய elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். பாசமலரா பகை வெடியா, செந்தில் பாலாஜி வெர்சஸ் ஜோதிமணி, கூட்டணி குஸ்தி, ஆட்சியில பங்கு வேண்டும், இந்த குரல்கள் அதிகமா ஓங்கி ஒலிக்குதுங்க. ஓ, பாஜக அதிமுக கிட்ட கேட்கறாங்களா அப்படின்னா இல்லைங்க, கேட்கறது காங்கிரஸ் திமுக கிட்ட அப்படிங்கிறாங்க. என்னங்க திடீர்னு இந்த குரல்கள் அதிகரிச்சிருக்கு அப்படின்னா பின்னணியில நிறைய விஷயங்கள் இருக்கு. அதற்கு முன்னாடி பாச மலர்களாக இருந்தவங்க இப்ப பகை வெடியாக வெடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமாச்சாரத்தை பாத்திரலாங்க அப்படிங்கிறாங்க. அந்த பின்னணிகள் குறித்து விளக்குறவங்க முன்னாள் அமைச்சரான திரு செந்தில் பாலாஜி. கூட்டணி தர்மத்தோடு செயல்படல, கூட்டணி தர்மங்கிறது ரெண்டு பக்கமும் வேணும் அப்படின்னு அவரை டார்கெட் பண்ணி பேசியிருக்காங்க நாடாளுமன்ற உறுப்பினரான காங்கிரஸ் கட்சியுடைய ஜோதிமணி அவர்கள். சமீபத்துல கரூர் காங்கிரஸ் நகர தலைவர் திமுகவுல இணைந்ததை ஒட்டி தான் இத செந்தில் பாலாஜி அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்திலும் பதிவிட்டிருந்தாரு. இதை ஒட்டித்தான் கூட்டணி தர்மத்தோடு நடந்துக்கல அப்படின்னு கண்டன குரல்களை பதிவிட்டிருக்காங்க ஜோதிமணி அவர்கள்ங்க. பின்னாடி அந்த பதிவை செந்தில் பாலாஜி அவரு நீக்கிட்டாரு. ஆனாலும் கூட நான் ஸ்டாப் அட்டாக்கு, என்னன்னா, கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல அண்ணன் தங்கைன்னு பாச மலர்களாக ரெண்டு பேரும் வலம் வந்தாங்க. ஜோதிமணிக்காக இறங்கி வேலை பார்த்த செந்தில் பாலாஜி கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல சிறையில இருந்தபடியே Jothimani வெற்றிக்காகவும் பல வியூகங்களை வகுத்தாரு, பல வேலைகளையும் செஞ்சாரு. ஆனா இப்பதான் ரெண்டு தரப்புக்கிடையில ஏழாம் பொருத்தம்ங்க. எப்படி கூட்டணி கட்சியில இருந்து நீங்க ஒருத்தரை உங்களுடைய கட்சியில இணைச்சிப்பீங்க, இது கூட்டணி தர்மமா அப்படின்னு கேள்விகள் வருது. ஏற்கனவே பார்த்தோம்னா மதிமுகவில இருந்த முக்கியமானவர்கள் இந்த மேற்கு மண்டலத்துல அவங்கள முதலமைச்சர் திரு mkstalin அவருடைய முன்னிலையிலேயே போய் திமுகல இணைச்சாரு. அங்கேயும் செந்தில் பாலாஜி தான். இப்படி கூட்டணி கட்சிகள் மீது வேட்டு வைக்கலாமா, இது கொஞ்சமாவது நியாயமா அப்படின்னு தான் கொந்தளிக்கிறாங்க கூட்டணி கட்சிகள். அதே நேரத்துல இதற்கு பின்னணியில கரூர் மாவட்ட டீலிங் அரசியலும் முக்கிய பங்கு வகிக்குது, அந்த போட்டியும் இருக்கு அப்படின்னு இன்னொரு தரப்பும் இது சம்பந்தமாக தகவலை தட்டி விடுறாங்க. எதுவாக இருந்தாலும் எல்லா பக்கமும் காங்கிரஸ் திமுக கிடையில ஏதோ ஒரு முட்டல் மோதல் வெளிப்பட தொடங்கியிருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமாகவும் மாறி இருக்கு. சரி, என்னதான் காங்கிரஸ் உடைய திட்டம், என்ன நடக்குது? ஸ்டாலினுக்கு ஷாக் கொடுக்கும் காங்கிரசின் இரட்டை அஜெண்டா. சமீபத்துல காங்கிரஸ் கட்சியுடைய மேலிட பொறுப்பாளரான திரு கிரிஷ் சோழங்கர் 117 தொகுதிகள் சரிபாதி வேணும் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல்ல, அது மட்டும் இல்லாம ஆட்சியில் பங்கு வேணும் அப்படின்னு கொளுத்தி போட்டாருங்க. அடுத்து முன்னாள் தலைவரான திரு KS அழகிரி, எங்களுக்கு ஆட்சியில பங்கு வேணும், கரும்போடைய சாரெல்லாம் நீங்க குடிச்சுப்பீங்க, சக்கையை மட்டும் இந்த பக்கம் போட்டுருவீங்களா அப்படின்னு ஓப்பனாகவே அட்டாக் பண்ணியிருக்காரு. இன்னொரு பக்கம் எம்எல்ஏ திரு ராஜேஷ்குமார் அவருமே அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படின்னு குரலை ஓங்கி ஒலிக்கிறாருங்க. அதற்கு அடுத்துதான் முன்னாள் அமைச்சரான திரு செந்தில் பாலாஜி, அப்புறம் காங்கிரஸ் எம்பி Jothimani அவர்கள் ரெண்டு பேருக்கு இடையிலான அந்த மோதல்கள், எப்படி கூட்டணி கட்சியில இருந்தே ஒருத்தரை உங்க கட்சியில சேர்த்துப்பீங்க அப்படின்னு Jothimani செந்தில் பாலாஜியை அட்டாக் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருமே காங்கிரஸ் திமுக இடையே விரிசல் தொடங்கிருச்சு அப்படின்னு தன் பங்குக்கு அந்த எரியிற விளக்குல இன்னும் கொஞ்சம் எண்ணெயும் ஊத்திருக்காருங்க. சரி, எதுக்காக காங்கிரஸ் திடீர்னு இந்த போர் முழக்கங்களை எழுப்பியபடி இருக்காங்க? வேற என்ன, தவெகவுடைய தலைவர் திரு விஜய் அவர் ஒரு பக்கம் கொடுக்கிற நம்பிக்கை, இன்னொரு பக்கம் இன்னொரு திராவிட கட்சி அதிமுக, இதை வச்சும் வியூகங்களை வகுக்கிறாங்க. எப்படின்னா, இப்ப 4 முனை போட்டி இருக்கு. அதுல களத்துல விஜய் ஆக்ரோஷமாக பயணிச்சுக்கிட்டு இருக்காரு.
அவர் பேசுறது கொள்கை பூர்வமாக திட்டங்களை முன்வைக்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் கடந்து சில விமர்சனங்கள் இருந்தாலும் பப்ளிக்கு கிட்ட நல்ல வரவேற்பு, எக்கச்சக்கமான கூட்டம் கூடுகிறது. அப்ப அதை பயன்படுத்திக்கலாம். இன்னமும் கூட்டணியை உறுதிப்படுத்தாம இருக்காரு விஜய். முக்கியமா ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறத தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்காரு. அதே நேரத்துல என்டிஏ கூட்டணியிலையும் பார்த்தோம்னா அதிமுக பாஜகவுக்கு இடையில அந்த கூட்டணி உறுதியான நாள்ல இருந்து ஏராளமான பஞ்சாயத்துகள். அதிமுகவோட தலைமையில தான் தேர்தல் போட்டி, முதலமைச்சர் வேட்பாளர் திரு எடப்பாடி தான் அப்படின்னு உள்துறை அமைச்சர் திரு amitshah தெரிவிக்கல. இதை ஒட்டியும் பல பஞ்சாயத்துகள் அங்க வெடிச்சுக்கிட்டு இருக்கு. திரு TTV Dinakaran, அமமுக முன்னாள் முதலமைச்சர் திரு OPS அவங்கெல்லாம் வச்சு சில நகர்வுகளை பாஜக முன்னெடுக்குது. அவங்க இந்த கூட்டணிக்கு வந்தா நாங்க இருக்க மாட்டோம் அப்படிங்கிற ரேஞ்சில் எடப்பாடி அவரும் எதிர்ப்புகளை பதிவு செஞ்சுட்டு இருக்காரு. அது தொடர்ந்து அங்க எடப்பாடிக்கு குடைச்சல்களை டெல்லி கொடுத்துக்கிட்டே இருந்தா ஒரு கட்டத்துல அவர் அந்த கூட்டணியும் முறிக்கலாம். இன்னொரு பக்கம் இங்க விஜய் அவருமே டிசம்பர் வரை கூட்டணி அறிவிப்பு இல்லை அப்படின்னு தீவிரமா போறாரு. இப்ப பிப்ரவரி வரையும் தன்னுடைய சுற்றுப்பயணத்தையும் முன்னெடுக்கிறாரு. அப்ப அந்த நேரத்துல ஒரு புதிய கூட்டணியும் உருவாக வாய்ப்பு இருக்கு. இதுல அதிமுகவை பெருசா ஆப்ஷன்ல வச்சுக்கல காங்கிரஸ். அதே நேரத்துல விஜயோடு ஒரு நல்ல லிங்க்ல தான் இருந்துட்டு இருக்காங்க. பெருசா எதிர்க்கிறது இல்ல. விஜய் அவருமே காங்கிரஸை பெருசா அட்டாக் பண்றது இல்ல. ஒரு தேசிய கட்சி சப்போர்ட் இருந்தா நல்லது அப்படின்னு உள்ளூர நினைக்கிறாங்க. திராவிட கட்சிகளுடைய ஆட்சி வரலாற்றுல எடுத்துக்கிட்டா கூட தேசிய கட்சியான காங்கிரஸை எதிர்த்து திமுக பயணித்தாலும் கூட, ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும் கூட, அதற்கடுத்து திமுகவோ அதிமுகவோ ஏதாவது ஒரு தேசிய கட்சியோடு கூட்டணி அமைச்சு இங்க ஆட்சி அதிகாரத்தை இந்த திராவிட கட்சிகள் தக்க வச்சுட்டு இருக்காங்க. இப்படி பல்வேறு காரணங்களும் இருப்பதால இங்க விஜய் அவரை காரணம் காட்டியே இங்க திமுகவுக்கும் நெருக்கடிகளை கொடுப்பது. சரிங்க, இதனால என்ன லாபம் அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கும் இப்ப நிறைய நெருக்கடிகள் இருக்கிறதால அதிக தொகுதிகளை எதிர்பார்க்கலாம். அடுத்து ஆட்சியிலையும் பங்கு கேட்கலாம். ஏன்னா கடந்த 60 ஆண்டு காலமாகவே காங்கிரஸ் இங்க தமிழ்நாட்டுல ஆட்சியில இல்லைங்க. 2006ஆம் ஆண்டுல சில சூழல்கள் வந்தது. ஆனாலும் அப்ப திருமதி சோனியா காந்தி அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு பெருசா அதை விரும்பல, அவாய்ட் பண்ணிக்கிட்டாங்க. இருந்தாலும் தற்போது ஒரு நல்ல காலமா இருக்கு. ஆட்சியில் பங்குங்கிற குரல்கள் எல்லா பக்கமும் ஓங்கி ஒலிக்குது. இதை நாமளும் முன்னெடுத்தோம்னா திமுக கொஞ்சம் இறங்கி வருவாங்க. அப்படி இல்லைனாலும் அதிக அளவுல தொகுதிகளை நமக்கு ஒதுக்குவாங்க அப்படிங்கிறது தான் காங்கிரஸ் உடைய ஒரே டார்கெட்டா இருக்குங்க. இதை ஒட்டியே இங்க இருக்கக்கூடிய சில சீனியர் தலைவர்கள் முக்கியமானவர்கள்லாம் திரு rahul gandhi காங்கிரஸ் கட்சியுடைய நாடாளுமன்ற குழு தலைவர், அவர்கிட்டையும் இந்த விஷயங்களை பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. இங்க தமிழ்நாட்டுக்கு rahul gandhi பரப்புரைக்கு வர நேரத்திலும் காங்கிரஸ் ஆட்சி, காங்கிரஸ் குறித்த நிறைய விஷயங்களை அவரை பேச வைக்கலாம் அப்படின்னும் சில திட்டங்களும் வகுத்துட்டு இருக்காங்க கதர் சட்டையினர். சுருக்கமா சொல்லணும்னா ஆட்சி அதிகாரம்னு சொன்னா அட்லீஸ்ட் அதிக தொகுதிகளாவது கிடைக்கும். விஜய் பக்கம் போயிடுவோம் அப்படின்னு காமிச்சா இங்க கூடுதல் தொகுதிகள் கிடைக்கும், அதன் மூலமா அதிகாரத்துல உட்காந்துடலாம் அப்படின்னு பல கதர்ச்சட்டையினர் கனவு காண்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடும் தான் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். சரி, இவை எல்லாவற்றையும் திமுக எப்படி பார்க்குது? காங்கிரஸ் குடைச்சல், வார்னிங் கொடுக்கும் 2006, ரூட்டை மாற்றும் mkstalin. திரு விஜயுடைய தவெகவை முன்வைத்து என்டிஏவிலையும் சரி இந்தியா கூட்டணிலையும் சரி கூட்டணி தலைமை கட்சிகளுக்கு நெருக்கடிகளையும் கொடுத்துட்டு இருக்காங்க ஏனைய கட்சிகள். இங்க பாருங்க, அதிக தொகுதிகள் கொடுக்கலன்னா அந்த பக்கம் போயிடுவோம் அப்படின்னு மிரட்டிக்கிட்டும் இருக்காங்க. ஒரு டிமாண்ட் politics. இத திமுக கூட்டணியில முதலமைச்சரும் திமுக தலைவருமான திரு mkstalin புரிஞ்சுக்காம இல்ல. இவங்க கொடுக்கக்கூடிய நெருக்கடிகளுக்கு பணிந்து அதிக தொகுதிகளை கொடுத்தா அது 2006 போல ஆகிடும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்காம இல்ல. எப்படின்னா, கடந்த 2006ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நேரத்துல திமுக கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகளை வாரி வழங்கினாங்க. காங்கிரஸ்க்கு 48 தொகுதிகளை ஒதுக்குனாங்க, பாமகவுக்கு 31 தொகுதிகளை ஒதுக்குனாங்க. ஏன்னா 2001 2006ல அதிமுக கூட்டணி வலிமையாகவே அவங்களுடைய ஆட்சி மீது பெருசா அதிருப்தி வெளிப்படல, இருந்தாலும் அவங்களுடைய ஆட்சியை வீழ்த்த வேண்டும். இந்த நேரத்துலதான் 2004ஆம் ஆண்டுல சென்ட்ரல்லையும் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. காங்கிரஸ் ஒரு புதிய பலத்தோடு ஆட்சி பொறுப்புக்கும் வந்தாங்க. அவங்களுடைய அறிவிப்புகள் எல்லாமே கவர்ச்சிகரமாகவும் வசீகரமானதாகவும் மக்களால ஈர்க்கப்பட்டு இருந்தது. அமோகமான வெற்றியும் பெற்றாங்க. இங்கேயே தமிழ்நாட்டிலேயே 40-40 அவங்க வெற்றி அடைஞ்சாங்க. இதனால காங்கிரசுடைய கை கொஞ்சம் ஓங்கியது. மேலும் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் அவசியம் என்பதாலும் அப்ப முன்னாள் முதலமைச்சரான மறைந்த கலைஞர் திரு மு கருணாநிதி சில விஷயங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாரு. இதனாலையும் தான் தேர்தலில் வெற்றி அடைஞ்சாலும் கூட திமுக அவங்க தனிப்பெரும்பான்மை பெறல. இதை ஒட்டித்தான் அப்ப மறைந்த முன்னாள் முதலமைச்சரான செல்வி ஜெயலலிதா அவர்களும் மைனாரிட்டி திமுக அரசு அப்படின்னு ஆட்சி காலம் முடியும் வரை விமர்சிச்சுக்கிட்டே இருந்தாங்க. போதாததற்கு கூட்டணியில இருந்த பாமகவும் ஏதாவது ஒரு குடைச்சல்களை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு நினைவு இருக்கு, சேலத்துல சூப்பர் ஸ்பெஷாலிட்டி வரணும் அப்படின்னு, இன்னொரு பக்கம் சேலம் ரயில்வே கோட்டம், சென்னை டு சேலம் அந்த எக்ஸ்பிரஸ் தொடர் வண்டி கள்ளக்குறிச்சி, ஆத்தூர், இந்த பக்கம் விழுப்புரம் வழியாக பயணிக்கணும் அப்படின்னு இப்படி பல விஷயங்களிலும் திமுக பாமக ரெண்டு பேரும் போட்டி போட்டுட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல கலைஞர் சொன்னதும் ஒண்ணு நினைவுக்கு வருது, எதிர்கட்சியா செயல்படுங்க, எதிரி கட்சியாக செயல்படாதீங்க அப்படின்னு பாமகவுடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் திரு ராமதாஸ் அவரை குறிப்பிட்டு இப்படி தெரிவிச்சிருந்தாரு. ஸோ இதுல இருந்து என்ன அவங்க நினைக்கிறாங்கன்னா, கூட்டணிகளுக்கு அதிக தொகுதிகளை ஒதுக்குனா மைனாரிட்டி அரசாங்கத்தை தான் அமைக்க வேண்டிய ஒரு சூழல் வரும். இந்த தேர்தலில் 200 வெற்றி அடைஞ்சே தீரணுங்கிறது தான் ஸ்டாலின் அவருடைய ஒரே டார்கெட்டுங்க. அதற்காக எதையும் செய்யலாம், ஆனா கவனத்தோடு செய்யணும். 2006ல ஒப்புக்கொண்டதால தான் 2009ல மறுபடியும் காங்கிரஸ் சென்ட்ரல் ஆட்சிக்கு வந்தாங்க. 2011ல அதிக தொகுதிகளையும் கேட்டாங்க. 63 தொகுதிகள் என்னமோ திமுக ஒதுக்குனாங்க காங்கிரஸ்க்கு. அதனாலேயே 2011ல தோல்வியும் சந்திச்சாங்க திமுக. அந்த தவற இப்ப செஞ்சிடக்கூடாது. அப்ப கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்தணும், சொந்த பலத்தை பெருக்கிக்கணும். அதில் ஒன்றாகவும் தான் இப்ப கோவையில மாற்றம், திரு கார்த்திக் மாற்றப்பட்டு திரு செந்தமிழ் செல்வன் நியமிக்கப்பட்டிருக்காரு. திருநெல்வேலியில சில மாற்றங்கள், புதிய மாவட்டங்கள் அப்படின்னு இன்னும் 2 சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்டம் அப்படின்னு புதிய பொறுப்புகளை வழங்குவது, அதுல அதிக அளவிலான இளைஞர்களை பங்கு பெற வைப்பது, முக்கியமா துணை முதலமைச்சரும் இளைஞரணி செயலாளருமான திரு உதயநிதி ஸ்டாலின் அவரு இப்ப எல்லா பக்கமும் பரப்புரைக்கு போய்கிட்டு இருக்காரு. அவருடைய பேச்சுக்களும் அடித்தட்டு மக்களுக்கும் புரியுற மாதிரி போகணும், வசீகரமா இருக்கணும் அப்படின்னு தன்னுடைய உரையை முன் வச்சிட்டு இருக்காரு. இப்ப கூட நான் எல்லா நாளும் வந்து மக்களை சந்திப்பேங்க, இந்த சனிக்கிழமை அப்படின்லாம் கிடையாது, இப்ப கூட என்ன நாள்னு தெரியல, வெள்ளிக்கிழமைன்னு நினைக்கிறேன், எனக்கு லீவே கிடையாது அப்படின்னு மறைமுகமாக திரு விஜய குத்தி காட்டி பேசியிருக்காரு திரு உதயநிதி ஸ்டாலின்க. ஆனா விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் தாவேக்காவினரோ, ஏங்க எங்களுடைய தலைவர் சாட்டர்டே ஆனா வந்ததால தான் உங்களுடைய தலைவர் இப்ப ஆல் டேவும் வெளியில வர ஆரம்பிச்சிருக்காருங்க, நடுவுல எங்கப்பா போனாரு டெபுட்டி சிஎம்னு இப்படி தேடுற மாதிரி தான் இருந்தது, வெளியிலேயே வரல, அவுட் ஆஃப் நெட்வொர்க்ல இருந்தாரு, இன்னைக்கு அவரையே களத்துக்கு கொண்டு வந்துட்டோம் இல்லையா அப்படின்னு இவங்க ஒரு பக்கம் கம்பு சுற்றி கொண்டிருக்கிறார்கள் தவெகவினர். சரி, மறுபடியும் அறிவாலயம் பக்கம் வருவோம். சீனியர் அமைச்சர்கள் பலருக்குமே புதிய புதிய அசைன்மெண்ட்டுகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி எம்பிக்கள் எல்லோருமே களத்துக்கு போகணும், 15 நாட்களுக்கு ஒரு முறை உங்களுடைய ரிப்போர்ட்டுகள் கொடுக்கணும், 4 நாட்கள் கட்டாயம் மக்களோடு இருக்கணும் என்பதை போலவே சீனியர் அமைச்சர்கள் தங்களுடைய மண்டலத்துக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகள் எல்லாவற்றிலுமே விசிட் பண்ணணும், அங்க என்ன நிலைமை அப்படிங்கிறத ரிப்போர்ட்டா தரணும். அது மட்டும் இல்லாம இப்பவே தோதான வேட்பாளர்கள் பட்டியலை தலைமைக்கு அனுப்பணும். பின்னாடி ஃபைனல் லிஸ்ட்டை அவங்க முடிவு பண்ணிப்பாங்க, அவங்க எந்த அளவுக்கு செயல்பட்டு இருக்காங்க, பொருளாதார பலம் என்ன, எதிர்கட்சியை ஆக்டிவா செயல்படாதபடி எந்த அளவுக்கு திட்டங்களை மக்கள்கிட்ட கொண்டு போயிருக்காங்க, ஏதாவது அலிகேஷன்ஸ் இருக்கா அப்படின்னு ஃபுல் ரிப்போர்ட்டையும் தலைமை எதிர்பார்க்குது. அது மட்டும் இல்லாம முதலமைச்சரும் எல்லா தொகுதிகளுக்கும் இப்ப பயணிக்க தொடங்கியிருக்காரு. இவை எல்லாமே திமுகவுடைய பலத்தை வேர்வரை கொண்டு போகும். மக்கள்கிட்ட கிடைக்கக்கூடிய அந்த செல்வாக்கு இன்னொரு பக்கம் கூட்டணி கட்சிகளை ஆட்டோமேட்டிக்கா தாங்கள் சொல்வதை கேட்கக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு வந்துரும்.
ஒரு கௌரவமான தொகுதிகள் கொடுத்தா அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்திரும் அப்படிங்கிறது தான் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலினுடைய கணக்கா இருக்கு. அதை ஒட்டி தான் அசைன்மெண்ட்டுகளையும் கொடுத்திருக்காரு அப்படின்னு மூச்சு விடாம பிளாஷ்பேக் எல்லாம் எடுத்து போட்டு நம்ம கிட்ட விவரிச்சிருக்காங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சில இளம் உடன்பிறப்புகள். ஸ்டாலினுக்கு நெருக்கடி கொடுக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் என்ன நினைக்கிறார் ராகுல்? அதிக தொகுதிகள், ஆட்சியில் பங்கு அப்படின்லாம் தவெகவை மையமாக வைத்தும் திமுகவுக்கு நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா சில தமிழ்நாட்டு காங்கிரஸ் தலைவர்கள். இவை எல்லாவற்றையுமே அகில இந்திய அளவுல திரு rahul gandhi எப்படி பார்க்கிறாரு? அவரை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் திரு mkstalin அவரோடு நெருக்கமான நட்புல இருக்காரு. பிரதானமான அவருடைய டார்கெட்டுங்கிறது 2029 சென்ட்ரல்ல ஆட்சியை பிடிக்க வேண்டும். ஏன்னா 3 தேர்தல்களாக அதிகாரத்துல இல்லாத ஒரு தேசிய கட்சியா இருக்கு. சென்ட்ரல்ல அதிகாரத்துல இல்லாததாலேயே பல்வேறு மாநிலங்களிலும் அவங்க வீழ்ச்சியை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு அகில இந்திய தேசிய கட்சிக்கு எதிர்காலத்துக்கு நல்லதில்லை. அதனால பிரதானமானதை டார்கெட் பண்றாரு. அதற்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக ஒரு நண்பராக செயல்படுறாரு இங்க திரு mkstalin. மேலும் இங்க திரு mkstalin எந்த அளவுக்குன்னா பீகார் சட்டமன்ற தேர்தலுக்காக அங்க பரப்புரை செய்ய போனப்ப கூட அந்த பயணத்துல நண்பருக்காக நான் இங்க வந்தேன், அவர் நிச்சயமாக மாற்றம் கொடுப்பாரு அப்படின்னு அகில இந்திய அளவுல மக்களுக்கான வழக்கறிஞராக செயல்பட்டு இருக்காரு rahul gandhi அப்படின்னு பெருமிதத்தோடவும் பதிவு செஞ்சிருந்தாரு. இது மட்டும் இல்லாம அகில இந்திய அளவுல பல்வேறு மாநில கட்சிகளுக்கு இடையே காங்கிரஸ்க்கு ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்துறதுலயும் மு.க. ஸ்டாலினுடைய ரோல் முக்கியமா இருக்கு. இப்படி தனக்கு எல்லா வகையிலையும் சப்போர்ட்டா இருக்கிற ஒருத்தரை எதிர்நிலையில வைக்க நிச்சயமா ராகுல் விரும்ப மாட்டாரு. அப்ப எப்படி இந்த குரல்கள் வெளியில வருதுன்னா, இங்கு காங்கிரஸ்ல புறக்கணிக்கப்பட்ட சிலர் அதே போல கவன ஈர்ப்பாகவும் இப்படியான சில குரல்களை பேசி பார்ப்போமே அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. மற்றபடி டெல்லியுடைய சப்போர்ட்லாம் இங்க பெருசா இல்லை அப்படின்னும் தகவல்களை தட்டி விடுறாங்க டெல்லி தலைமையோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய சில அறிவாலய சீனியர்கள். உபரி உத்தரப்பிரதேசம், பற்றாக்குறை தமிழ்நாடு, CAG அறிக்கை தரும் ஷாக். கடந்த 2022-23 நிதியாண்டுக்கான மாநிலங்களுடைய பொருளாதார செயல்திறன் குறித்த CAG அறிக்கை இப்ப வெளியாகி இருக்குங்க. இதை ஒட்டி தான் பெரும் விவாதங்களே நாடு முழுக்க அதிர்வுகளை ஏற்படுத்தியிருக்குங்க. என்னன்னாங்க, அதிக வருவாய் உபரி கொண்ட 16 மாநிலங்களுடைய பட்டியல்ல பெரும்பாலான மாநிலங்கள் வட இந்தியாவை சார்ந்த மாநிலங்களா இருக்கு.
உதாரணமாக உத்தரப்பிரதேசம் கிட்டத்தட்ட 37,000 கோடி உபரியோடு முதலிடத்துல இருக்கு. அடுத்து குஜராத் மாநிலம் எடுத்துக்கிட்டோம்னா 19,865 கோடி ரூபாய். அதற்கு அடுத்து பார்த்தோம்னா ஒடிசா 19,456 கோடி ரூபாய். அப்புறம் ஜார்க்கண்ட் எடுத்துக்கிட்டோம்னா 13,564 கோடி ரூபாய். கர்நாடகா எடுத்துக்கிட்டோம்னா ஒரே மாநிலம் சவுத்துல 13,496 கோடி ரூபாய்ங்க. இதுல பெரும்பாலும் பாஜக ஆளுகின்ற மாநிலங்களா இருக்கு. அதே நேரத்துல அதிக வருவாய் பற்றாக்குறை கொண்ட 12 மாநிலங்கள்ல 6 மாநிலங்கள் எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களா இருக்கு. இதுல 43,488 கோடி பற்றாக்குறையோடு ஆந்திரா முதலிடத்திலும், 36,215 கோடி பற்றாக்குறையோடு நம்முடைய தமிழ்நாடு இரண்டாவது இடத்துலயும் இருக்குங்க. அடுத்தடுத்து ராஜஸ்தான் 31,491 கோடி ரூபாய், மேற்கு வங்காளம் 27,295 கோடி ரூபாய், பஞ்சாப் 26,045 கோடி ரூபாய் பற்றாக்குறைன்னு அறிக்கை தெரிவிச்சிருக்கு. இதை ஒட்டித்தான் உத்தரப்பிரதேசம் மிக சிறப்பான பொருளாதார செயல்திறனை சிறப்பான வளர்ச்சியும் கொண்டிருக்கு அப்படின்னு சமூக ஊடகங்கள்ல இருந்து பல்வேறு தளங்கள்லையும் பரப்புரையை தீவிரப்படுத்தியிருக்கு பாஜக. நாங்க சூப்பரா செயல்பட்டதால தான் இவ்வளோ வளர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களுக்கு அதிக அளவிலான நிதி ஒதுக்கீடு, வரி பகிர்வு இவை எல்லாமே அதிகமாக இருக்கு. இன்னொரு பக்கம் எதிர்க்கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்களுக்கு வரி பகிர்வுல பாகுபாடு இருக்கு, திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீட்டிலும் பாகுபாடு இருக்கு. இப்போ உதாரணமா சொல்லணும்னா கல்வி நிதியும் கூட ஒதுக்கல. சமீபத்துல முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலினும் இதற்கு எதிராக குரல் கொடுத்தாரு. எல்லாமே அந்த புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை அந்த திட்டத்தை ஒட்டி அது ஒரு பெரும் விவாதங்களா கிளப்புனது இல்லையா, ஒரு சிறு நினைவூட்டல். மேலும் நம்முடைய நாணய விகடன் தலையங்கத்துல பார்த்தோம்னா ஆசிரியர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, வளர்ச்சியிலும் நாட்டின் GDP பங்களிப்பிலும் அதிக பங்கு வகிக்கும் தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் கூட வருவாய் பற்றாக்குறையில் இருக்க காரணமே மத்திய அரசிடமிருந்து நியாயமான நிதி கிடைக்காததுதான். அத்தோடு மூலதன செலவு அதிகம் செய்யும் மாநிலங்களில் பற்றாக்குறை இருக்கவே செய்யும். அங்கு வளர்ச்சி குறைவாக இருந்தால்தான் கவலைப்பட வேண்டும் அப்படின்னு பொருளியல் நிபுணர்கள்லாம் சுட்டி காட்டுறாங்க. இந்த இடத்துல கடந்த 2013ஆம் ஆண்டு குஜராத்துடைய முதலமைச்சராக இருந்த முக்கியமானவர் தாங்க இப்போதைய பிரதமர் திரு நரேந்திர மோடி ஒன்னு சொன்னது நினைவூட்டுறோம். எதிர்க்கட்சி ஆளும் மாநிலங்களில் மத்திய அரசாங்கம் பாகுபாடு காட்டக்கூடாது அப்படின்னு. இன்னைக்கு அதே முழக்கங்களை எதிர்க்கட்சிகள் ஆளுகின்ற பல்வேறு மாநிலங்களும் அவருக்கு நினைவூட்டுறாங்க. மறந்துட்டீங்களா மோடிஜிங்கிறாங்க. இதுல முக்கியமா சொல்லணும்னா ஒருத்தர் தூக்கிலிடப்படுவதற்கு முன்பு கூட அவருடைய சிறை கம்பிகளை போயிட்டு தட்டுறாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு சிந்தனையாளன் இன்னொரு சிந்தனையாளனோடு உரையாடி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொன்னாரு. அதாவது மாபெரும் கம்யூனிஸ்டான தோழர் லெனின் அவருடைய அரசும் புரட்சியும் அந்த புத்தகத்தை வாசிச்சுட்டு இருக்காரு. நம்முடைய இந்தியாவுடைய மாபெரும் கம்யூனிஸ்டான மாபெரும் புரட்சியாளரான தோழர் பகத்சிங்க. அந்த அளவுக்கு இந்திய விடுதலைக்காகவும் பாடுபட்டாரு. ஏழை பணக்காரன் என்கிற வித்தியாசம் ஒழியணும், சமமாகணும் எல்லோரும் அப்படிங்கிறதுக்காகவும் பாடுபட்டாரு. அவை எல்லாவற்றுக்கும் புத்தகங்களை சப்போர்ட்டாவும் வச்சுக்கிட்டாரு. அந்த மாபெரும் புரட்சியாளருடைய பிறந்த நாள்ங்க செப்டம்பர் 27. நாமளும் நிறைய புத்தகங்களை வாசிப்போம். முடிஞ்சா வீக்கெண்ட்லயாவது புத்தகங்களை வாசிப்போம். நிறைய விஷயங்களை கத்துப்போம். கிடைச்ச விஷயங்களை மற்றவங்களுக்கும் பரப்புவோம். அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
ரஷ்ய எழுத்தாளர் ஆண்டன் செக்கோவின் பேச்சாளர் மாப்பிள்ளையும் அப்பாவும், ராஜதந்திரி, முதல் வகுப்பு பயணிகள் உள்ளிட்ட சிறந்த கதைகள் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் vikatan பிளேயில். இப்போவே vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. செக்கோவ் கதைகளை கேளுங்க.